ஹாய் கைஸ், இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான அண்ட் ஆல்சோ ஹெல்த்தியான வாழைப்பூ கோலா உருண்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வாழைப்பூவை க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கழுவிக்கோங்க. கழுவி ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் வதக்கிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அதில் வாழைப்பூவை போட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இது நல்லா வேகட்டும். இது வேகிற வரைக்கும் நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெப்பர், ஒரு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. அப்புறமா துருவுன தேங்காயை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது வாழைப்பூ வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், அதோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் மல்லித்தழையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறமா வாழைப்பூவையும் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு அதை அரைங்க. அப்புறமா மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் குழந்தைங்க இருக்கிறதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு அதையுமே நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கோலா உருண்டையை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து அதில் சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கோங்க. வேறு ஆயில் போட்டிங்கன்னா ஸ்மெல் வருங்க, அதனால் சன்ஃப்ளவர் ஆயில் தான் பெஸ்ட்டு. இப்போது அந்த ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுமே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாழை இந்த கோலா உருண்டையை போட ஆரம்பிங்க. ஒவ்வொன்றா போடுங்க. ஒட்டுக்கா போட்டிங்கன்னா ஒட்டிக்கும். இப்போ நல்லா அதை கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்குமே டீப் ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா வெளியே கருகிரும், உள்ளே அப்புறம் பச்சையாகவே இருக்கும். அதனால் இப்போ பாருங்கள், நல்லா குலாப் ஜாமுன் கலரில் நல்ல கோலா உருண்டை வந்து ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌனாக ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சுட சுட நல்லா சாஃப்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த ரெசிபி. நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் கோலா உருண்டையும் போட்டு இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பூவில் பொரியல் பண்ணால் கூட குழந்தைங்க உவர்ப்பான டேஸ்ட்டுக்காக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கோலா உருண்டை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.